அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். ஒரு மனிதனுடைய செல்வாக்கு, பணபலம், படைபலம் இதை வச்சுதான் ஒரு மனிதனுக்கு மதிப்பு இருக்கு. அந்த பணபலம், படைபலம், செல்வாக்கு, புகழ் இதெல்லாம் ஒரு மனிதனுக்கு எந்த அடிப்படையில கிடைக்குது அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும், ரெண்டாம் பாவம் தான். அந்த பணத்தை குறிக்கக்கூடிய கிரகமும் உங்களுக்கு தெரியும், சுக்கிரனும் குருவும். அப்போ ஒரு ஜாதகத்துல பாதிப்பு இல்லாம குருவும் சுக்கிரனும் ரெண்டாம் இடத்தை கூட தொடர்பு கொண்டா அந்த ஜாதகருக்கு பண வரவு உண்டு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். லைஃப் லாங்கா வருமா, பண தடை இல்லாம வருமான்னு கேட்டேன், அந்த ரெண்டாம் அதிபதிக்கும் 11ஆம் அதிபதிக்கும் தொடர்பு வந்தா, லக்னாதிபதிக்கும் தொடர்பு வந்தா அந்த ஜாதகருக்கு கடைசி முழுக்க ஏதோ ஒரு வகையில பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும், பணத்தடை இருக்காது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப பணத்தை பார்க்கறதுக்கு குரு, சுக்கிரன், ரெண்டாம் இடம், லக்னாதிபதி, 11ஆம் அதிபதி, இந்த மூன்று பாவங்களும் இரண்டு கிரகங்களும் எந்த விதத்திலும் பாதிப்பு இல்லாம இருந்தால் ஜாதகருக்கு பண வரவு கடைசி வரைக்கும் வந்துகிட்டே இருக்குன்னு நம்ம சொல்லலாம். புகழ் கிடைக்குமா அப்படின்னு கேட்டா, ஒரு ஜாதகத்துல வந்து லக்னாதிபதிக்கும் ஐந்தாம் அதிபதிக்கும் ஒன்பதாம் அதிபதிக்கும் தொடர்பு இருக்கணும். இதுல 5 9 பாதிப்பு இல்லாம இருக்கணும். 2 ஐந்தாம் பாவம் ஒன்பதாம் பாதிப்பு இருந்தா புகழ் கிடைப்பது கொஞ்சம் கஷ்டம். இதோட சூரியனுடைய நிலைமையும் சந்திரனுடைய நிலைமையும் பார்க்கணும். சூரியனும் பாதிப்பு இல்லாம இருக்கணும், சந்திரனும் பாதிப்பு இல்லாம இருக்கணும். அப்படி இருந்தா புகழ் கிடைக்கும். ஏன்னா புகழுக்குண்டான கிரகங்கள் சூரியனும் சந்திரனும் தான். ஏன் புகழுக்குண்டான கிரகம்னு சொல்றோம்? சூரியனையும் எல்லாத்துக்கும் தெரியும், சந்திரனும் எல்லாத்துக்கும் தெரியும். இதுதான் சூரியன், இதுதான் சந்திரனும் யாரும் அறிமுகப்படுத்த தேவையில்லை. அப்ப ஒரு மனிதன் புகழ் வாய்ந்து இருக்கணும்னா அந்த மனிதனுடைய ஜாதகத்துல சூரியன் நிலை நன்றாக இருக்க வேண்டும், சந்திரன் நிலை நன்றாக இருக்க வேண்டும், ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியும் நன்றாக இருக்க வேண்டும். எந்த ஒரு செயலுக்குமே காரக கிரகத்தையும் பார்க்கணும், காரக பாவத்தையும் பார்க்கணும். பாவமும் காரகமும் ரெண்டும் சூப்பரா இருந்துட்டுனா அந்த விஷயம் ஜாதகத்துக்கு 100% வேலை செய்யும். அப்போ நம்ம பணம் பார்த்தாச்சு, புகழை பார்த்தாச்சு. ஒரு மனிதனுக்கு அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகாரமான பதவிகள் கிடைக்குமா அப்படின்னா, சூரியன், செவ்வாய், குரு இந்த மூன்று கிரகங்களுமே ராஜ கிரகங்கள் பேர். இந்த ராஜ கிரகங்கள் எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாம இருக்கும். அப்போ ஒரு ஜாதகத்துல பணத்தை குறிக்கக்கூடிய பாவமும் நல்லா இருக்கு, கிரகமும் நல்லா இருக்கு, புகழை குறிக்கக்கூடிய பாவமும் நல்லா இருக்கு, கிரகமும் நல்லா இருக்கு, பதவியை குறிக்கக்கூடிய கிரகமும் நல்லா இருக்கு. அப்படிங்கும்போது ஒரு ஜாதகத்துல இதை தவிர வேற எந்த விதமான சிறப்புகளும் தேவையில்லை. இது எல்லாமே இருந்தா தான் ஒரு மனிதனுக்கு செல்வாக்கு, சொல்வாக்கு, மதிப்பு, மரியாதை கிடைக்கும்னு அர்த்தம் கிடையாது. ஏதாவது ஒன்று இருந்தாலே போதும். ஏன்னா பதவின்னு ஒன்று இருந்தா அந்த பதவியின் மூலியமாக சம்பாதிச்சுக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சிறப்பான விஷயம். புகழ் இருக்கோ இல்லையோ, பணம் இருந்தா ஆட்டோமேட்டிக்கா அந்த பணத்துக்காகவாவது அந்த ஜாதகத்துக்கு புகழ் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இதெல்லாம் முழுக்க முழுக்க அடிப்படையான விஷயங்கள் தான்.
எல்லா ஜாதகத்தை பொறுத்தும் பலன்கள் கண்டிப்பா வேறுபடும். டிஃபால்ட்டா ஒரே விதியை எல்லா ஜாதகத்துக்கும் பொருத்தி பார்க்க முடியாது. காரணம் என்னன்னா, ஒவ்வொரு கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் கண்டிப்பாக வேறுபடும் அப்படிங்கிறதா நாம இந்த பதிவின் மூலம் தெரிஞ்சுக்க வேண்டியது. எனவே பொதுவான தகவலை பொதுவாகவே கேளுங்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து நிச்சயமாக பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக் கூடாது. நன்றி, வணக்கம்.